வணக்கம். இன்றைய நாளும் மற்றொரு இன்றைய அதிர்மினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய நாளை பொறுத்தவரை மிகப்பெரிய பேசுபொருளாக சில விடயங்களை நாங்கள் மாற்றியாக வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம், ஒரு விடயத்தை நாங்கள் அந்த சந்தர்ப்பத்திலே அதனுடைய சூட்டோடு பேசிவிட்டு கடந்து போவதுதான் எங்களுடைய வழமையாக இருக்கிறது. ஆனால் அதனுடைய ஒரு தொடர்ச்சியை நாங்கள் பேச வேண்டும், அது தொடர்பான நீதிகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்ற விடயத்தில் ஒரு ஊடகமாக நாங்கள் இந்த விடயத்தில் சமரசத்திற்கு இடமில்லாத ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த அரசினுடைய கைதுகள் தொடர்பான பல்வேறு கதைகள் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணமாக இருந்தது. இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய குற்றச்சம்பவங்கள் தொடர்பான நீதிகள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்ற ஒரு கேள்வி எப்போது எழுந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பிள்ளையாருடைய கைது தொடர்பாக பேசிக்கொள்ளலாம். அதே போல அம்சிகா என்று சொல்லக்கூடிய மாணவியினுடைய மரணம் தொடர்பாகவும் அதன் பின்பாக இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாகவும் பேசிக்கொள்ளலாம். அதை தாண்டி இலங்கையில் அதிகப்படியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், இப்படியாக நிறைய விடயங்கள் இருக்கிறது. இந்த விவரங்கள் தொடர்பாக எல்லாம் தொடர்ச்சியான கைதுகள் இடம்பெற்றாலும் இந்த கைதுகளில் சம்மந்தப்பட்டவர்கள் தொடர்பான மேலதிக தகவல்கள் என்ன, இவர்கள் இந்த விவகாரங்களிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி எப்படி வழங்கப்படுகிறது, இப்படியான கேள்விகள் மிகப்பெரிய அளவிலே கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது இந்த நாட்டை பொறுத்தவரை. ஆகவேதான் இன்றைய நாளில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த பிள்ளையானுடைய கைது தொடர்பாக மிகப்பெரிய அதிர்வலைகள் இருந்தது. அந்த காலப்பகுதியிலே மிகப்பெரிய பேசுபொருளாக பிள்ளையானுடைய கைது இருந்தது. ஆனால் அது அப்படியே ஓய்ந்து போன ஒரு நிலை காணப்படுகிறது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்பதாக. ஆக எங்களிடம் இருக்கக்கூடிய கேள்விகள், பிள்ளையானுடைய கைது என்பது வெறும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நோக்கமாக கொண்டு ஆளுகின்ற தேசிய மக்கள் சக்தி ஏற்படுத்தி கொண்ட ஒரு நாடகமா, இந்த விவகாரத்தில் உண்மையில் நீதி வழங்கப்படுமா என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பிள்ளையானுடைய தரப்பிலே பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்பு அவருடைய சாரதி, அதன் பின்பு அவருடைய சகா என மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கைதுகள் தொடர்பான அப்டேட் என்று சொல்லக்கூடிய விடயம் எந்த அளவுக்கு இருக்கிறது, வெளிப்படைத்தன்மை என்ன, இந்த விசாரணைகளுடைய முடிவுகள் எப்போது வெளிவரும், இப்படியான நிறைய கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களுடைய கடத்தல் சம்பவமாக தொடர்பாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். இவ்வளவு நாட்கள் அவர் தடுத்து வைத்திருக்க முடியாது. விசாரணைகளினூடாக அவர் அதற்குரிய குற்றங்கள் நிரூபிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த விவகாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் அதிலே பிள்ளையானை ஈடுபடுத்துவது தொடர்பாகவும் பல கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அண்மையிலே பிள்ளையான் மேன்முறையீடு செய்திருக்கிறார். ஆக மிக இறுக்கமான விசாரணைகள் இடம்பெறுமாக இருந்தால் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுவதற்கான எதுக்கள் இருக்க முடியாது என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ளலாம். ஆகவே இந்த தொண்ணூறு நாட்கள் கடந்த பின்பு வழமை போலவே இதுவும் ஒரு சாதாரண கைதாக மாறப்போகிறதா, சாதாரணமான ஒரு விடுதலையாக மாறப்போகிறதா என்ற ஒரு கேள்வியை நான் இந்த நேரத்தில் முன்வைக்கிறேன். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் காலங்காலமாக இந்த சம்பவங்களே தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆட்சிக்கு வருகின்ற அரசாங்கங்கள் தங்களுடைய சம நடப்பு விவகாரங்களை பேசுபொருளாக மாற்றுவதற்காக ஒரு சில கைதுகளை மேற்கொள்வார்கள். அதன் பின்பு அது அப்படியே கிடப்பில் போட்டுவிடக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. நான் உங்களுக்கு நல்லதொரு உதாரணத்தை சொல்லிவிடுகிறேன். கருணா, அதாவது விநாயகமூர்த்தி முரளிதரன் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி என்று சொல்லி தங்களை அழைத்துக் கொண்டு அந்த அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் கைது செய்யப்பட்டார். ஆனால் அவர் கைது செய்யப்பட்ட விடயம் அரச வாகனம் ஒன்று முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதான குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டார். கருணாவை பொறுத்தவரை பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இலங்கை அரசு சார்பிலே கடந்த காலங்களில் சுமத்தி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதை தாண்டி நிறைய குற்றச்சாட்டுகள் வேறு விதமாக இருக்கிறது. குறிப்பாக அறுநூறு போலீசார் ஏறாவூரிலேயே கொல்லப்பட்டது. அதே போல காத்தான்குடி பள்ளிவாசல் கொலை சம்பவங்கள், அதே போல அந்த பிக்குகளினுடைய மரணம் தொடர்பான சம்பவங்கள், இதையெல்லாம் அரசு தரப்பிலும் சிங்கள தரப்பிலும் சாட்டப்பட்ட குற்றங்களாக இருக்கக்கூடிய அதே சம நேரத்திலே லசந்த விக்ரமசிங்க தொடர்பான கொலை விவகாரம், நடராஜர் ரவிராஜ் தொடர்பான கொலை விவகாரம், இந்த விடயங்களில் எல்லாம் அவர் சம்பந்தப்பட்டதான பேச்சுகள் இருந்தது. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டது வெறுமனே ஒரு அரச வாகனம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டது தொடர்பாக. ஆக முக்கியமான குற்றங்கள் இருக்கிற போது அவர்களை அந்த விடயத்தை விடுத்து ஒரு சாதாரண விடயத்திலேயே இந்த கைதுகள் இடம்பெறுவது, தங்களுடைய ஆட்சி வந்திருக்கிறது, ஆகவே மக்களை தங்களுடைய பக்கமாக மாற்ற வேண்டும், அவர்களை தங்களுடைய பக்கமாக பேச வைக்க வேண்டும் என்பதற்காக தான் நடைபெறுகிறதா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தையும் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் யோஷித்த ராஜபக்ச, இரண்டாவது மகன் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவர் சம்பந்தமான ஒரு நேரடியான குற்றம் சாட்டப்பட்ட ஒரு கொலை சம்பவம் இருக்கிறது. ரக்பி வீரர் நிசாம் தாஜுதீனுடைய கொலை சம்பவம் தொடர்பாக மிகப்பெரிய ஆதாரபூர்வமான விடயங்கள் எல்லாம் கூறப்பட்டது. ஆனால் அவர் அந்த விடயத்திற்காக கைது செய்யப்படவில்லை, ஒரு ஊழல் விடயத்திற்காக கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த விவகாரங்களை பார்க்கின்ற போது என்னிடம் எழக்கூடிய கேள்வி, பிரதானமான குற்றங்கள் தவிர்த்து சில வலுவற்ற கைதுகளை மேற்கொண்டு அவர்களை காப்பாற்றி விடுவதற்கான ஒரு செயற்பாடு தான் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய பல குற்றவாளிகள் நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பாக இந்த அரசு முன்வைத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. கோட்டாபாய ராஜபக்ச தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் மேற்கொண்டிருக்கிறது. அதே போல சுரேஷ் சாலை தொடர்பான குற்றச்சாட்டுகள் இருந்து கொண்டிருக்கிறது. வசந்த கருணாகொட போன்றவர்கள் அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சம நேரத்தில் அவர்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கி அவர்களை ஒரு மிகப்பெரிய தேசிய வீரர்களாக மாற்றுகின்ற நிகழ்வை இந்த அரசு மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. ஆகவேதான் மிகப்பெரிய கேள்விகள் இடம்பெறுகிறது. யுத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அங்கு கைது செய்யப்படவில்லை, அவர்களுக்கு எதிரான நீதி வழங்கப்படவில்லை. ஆனால் குருந்தூர் மலையிலே விகாராதிபதி முறையிட்டார் என்ற காரணத்திற்காக அப்பாவி விவசாயிகள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு இன்று வரை விளக்கமறியலில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் தங்களை சார்ந்தவர்கள் தொடர்பான குற்றங்களை, தங்களுடைய இனத்தை சார்ந்தவர்கள் தொடர்பான குற்றங்களை பேசுவதற்கோ அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கோ கடந்த அரசாங்கங்களைப் போல இந்த அரசாங்கத்திற்கும் திராணி இல்லை என்ற ஒரு விடயம் மிக தெளிவாக விளங்குகிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆக இந்த வழக்கினுடைய முன்னேற்றம் தொடர்பாக நீதிமன்றம் அங்கள் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு கூட பதிலளிக்க முடியாத நிலைமையில் அரசு தரப்பு இருக்கிறது என்பதுதான் ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, அம்புகள் தொடர்ச்சியாக அம்புகளை மாத்திரம் கைது செய்து நாடகங்களை ஆடப் போகிறீர்களா அல்லது அம்புகளை எய்தவர்களையும் கைது செய்ய போகிறீர்களா? உங்களுடைய நீதிக்கான தேடல் முழுமையானதாக இருந்தால் அம்பு எய்தவன் கைது செய்யப்பட வேண்டும், அம்பு எய்தவன் குறிவைக்கப்பட வேண்டும். ஆனால் வரும் அம்புகளை வைத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றுகின்ற விடயத்தை எந்த அளவுக்கு நீங்கள் மேற்கொள்ளப் போகிறீர்கள் என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை பிள்ளையான் தொடர்பான இந்த விவகாரத்திலே அப்டேட்கள் எதுவுமே இதுவரை வெளிவிடப்படவில்லை. குறிப்பாக அது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட கைதாக இருந்தாலும் நாட்டு மக்களுக்கு ஒரு வெளிப்படையான ஆட்சியை வழங்குகிறோம் என்று தங்களை விரிவுபடுத்தக்கூடிய விவரணப்படுத்தக்கூடிய அரசு இது தொடர்பில் எப்படியான நகர்வுகளை மேற்கொள்ளப் போகிறது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு சந்தேகத்தையும் நான் முன்வைக்கிறேன். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிள்ளையான் கைது செய்யப்பட்டார், ஐந்து வருடங்கள் சிறையிலே வைக்கப்பட்டார். ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய கொலை வழக்கு தொடர்பான அந்த குற்றத்திற்காக அவர் கைது செய்யப்பட்டார், அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கினுடைய தீர்ப்பு தொடர்பிலே ஒரு தெளிவற்ற நிலைமை காணப்படுகிறது. அது தொடர்பாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது பிள்ளையான் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருந்து வெளியிலே வந்த போது அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்குவதற்காக, அவரை ஒரு தேசிய வீரராக ஆக்குவதற்காக அப்படி ஒரு கைது செய்ததாக சொல்கிறார்கள். அதன் பின்பதாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகூடிய விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் பிள்ளையான் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். இப்போது மீண்டும் பிள்ளையான் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆக கிழக்கு மாகாண சபை தேர்தல் வரப்போகிறது. ஆகவே கிழக்கு மாகாண சபையினுடைய முதலமைச்சராக அவரை மீண்டும் அமர்த்துவதற்கான ஒரு நடவடிக்கையாக தான் இது பார்க்கப்படுகிறதா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான கோணங்களிலே நாங்கள் எங்களுடைய பார்வையை செலுத்த வேண்டிய தேவை இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் அன்பான நேயர்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். ஆகவே ஒரு விடயம் பேசப்படாமல் இருக்கக்கூடாது. ஊடகம் என்பது தொடர்ந்து ஒரு விடயத்தின் மீதான பார்வையை செலுத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த விவரங்கள் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியான கேள்விகளை உட்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே நேரம் தேர்தல் கண் துடைப்புக்காக தான் இவர்கள் இப்படியான நகர்வுகளை மேற்கொள்கிறார்களா என்ற கேள்வி மீண்டும் மீண்டும் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆக இன்று மிகப்பெரிய குற்றவாளிகளை காப்பாற்றி அவர்களை தேசிய வீரர்களாக மடைமாற்றுகின்ற செயற்பாட்டை தான் கடந்த அரசாங்கங்களைப் போல இந்த அரசாங்கமும் மேற்கொள்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
வசந்த கருணாகொட தொடர்பிலான குற்றச்சாட்டுகள் உங்கள் எல்லோருக்குமே அறிந்ததாக இருக்கும். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சித்திரவதை முகாமாக இருக்கலாம். அதை தாண்டி ஒவ்வொரு விடயங்கள், கொழும்பிலேயே இளைஞர்கள் கடத்தப்பட்டது தொடர்பான குற்றச்சாட்டுகள் இப்படி நிறையவே இருக்கிறது. ஆனால் இந்த விவகாரங்களிலே சம்பந்தப்பட்ட வசந்த கருணாகொட தேசிய வீரராக மாற்றப்பட்டு மிகப்பெரிய அளவிலே அவர் கௌரவிக்கப்படுகின்ற சம்பவங்களும் இந்த ஊழல் அல்ல, நாங்கள் நேர்மையான ஆட்சிகளை நடத்துகின்றோம் என்ற அரசினுடைய ஆட்சியில் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பேசியாக வேண்டிய தேவை இருக்கிறது. கொழும்பு கொட்டாஞ்சேனையிலே தன்னை உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தவறான முடிவின் மூலமாக தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய டில்ஷி அம்சிகா என்ற மாணவியினுடைய மரணம் தொடர்பான சில கேள்விகளும் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் தன்னுடைய உயிரை தவறான முடிவொன்றின் மூலமாக மாய்த்துக் கொண்டிருந்தார். பதினாறு வயதான இந்த மாணவி அந்த பா பிரபலமான கொழும்பினுடைய பாடசாலை ஒன்றினுடைய கணித ஆசிரியரால் பாலியல் ரீதியான துன்புறுத்தல் இடம்பெற்றதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கடந்த ஜனவரி மாதம் அவர் கைது செய்யப்பட்டு அதே நாளில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி இது தொடர்பான வழக்கை அம்சாவினுடைய பெற்றோர் போலீசில் முறைப்பாடு செய்திருந்தார்கள். அதன் பின்பு ஒரு மாதம் கடந்து அவர் தன்னுடைய அந்த குற்றவாளியாக அடையாளப்படுத்தப்பட்ட ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இந்த விவகாரத்தில் தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. ஆறு மாதங்கள் கடந்தும் நீதிகளற்ற நிலையில் அந்த மாணவி ஆறு மாதங்களுக்கு பின்னர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். ஆக ஒரு சம்பவம் இடம்பெற்று ஆறு மாதங்களுக்கு பின்பு ஒரு மாணவி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார் என்று சொன்னால் இதன் பின்னணியில் அவரை ஆறு மாதங்கள் கழித்து தற்கொலை செய்ய தூண்டிய விடயங்கள் என்ன என்பது தொடர்பாக ஆராயப்பட வேண்டும். ஆனால் இப்போது அது கிடப்பிலே போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் இருக்கிறது. நேற்றைய நாளில் நீதிமன்றம் இது தொடர்பான விசாரணை முன்னேற்றங்களை கோரியிருக்கிறது. அதற்கு பதில் முறையாக வழங்கப்படவில்லை. அரசு தரப்பிலே எந்த விடயத்தையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் அரசினுடைய மகளிர் விவகார அமைச்சர் நாடாளுமன்றத்திலே அப்பட்டமாக இந்த மாணவியை அவருடைய மனநலம் தொடர்பான ஒரு தவறான கருத்தை வெளியிட்டிருந்தமையும் கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நம்புகிறேன். அதே நேரத்தில் ஆசிரியர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல அதன் பின்பதாக மாணவி பொதுவெளியிலே அவமானப்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டிருக்கக்கூடிய அந்த தனியார் கல்வி நிறுவனத்தினுடைய உரிமையாளர் எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளுக்கும் உட்படுத்தப்படவில்லை. அந்த மாணவி தொடர்பான பாலியல் தொடர்பான வன்புணர்வு அல்லது துன்புறுத்தல் தொடர்பான சம்பவங்களுக்கு பின்னாக ஆறு மாதங்கள் கடந்து இந்த மாணவி தன்னை தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணமாக சில விடயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. மாணவி தன்னுடைய வாக்குமூலமாக ஒரு கடிதத்தை எழுதி வெளியிட்டு வைத்து தன்னுடைய உயிரை மாய்த்திருந்தார். அந்த விடயத்திலே ஆசிரியர் தொடர்பான ஒரு சில விடயங்கள் இருந்தது. அதே நேரத்திலே பெற்றோர் தொடர்ந்து வாக்கு பதிவு ஒன்றை, அதாவது வாக்குமூலங்களை வழங்கியிருந்தார்கள். காவல்துறையிலே முறைப்பாடுகளை பதிவு செய்திருந்தார்கள். அதிலே இந்த தனியார் கல்வி நிலையத்தினுடைய உரிமையாளர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். ஆக இன்னும் ஒரு விடயம், இந்த மாணவி எழுதி வைத்த அந்த இறுதி வாக்குமூலமான கடிதம் எங்கே காவல்துறையினர் எடுத்து சென்றிருந்தார்கள், அது எங்கே என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக நாடாளுமன்றத்திலே கூட கேள்வி கேட்கப்பட்டது, அதற்கான பதில் முறையாக வழங்கப்படவில்லை. அந்த கடிதம் எங்கே என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி பகுதியிலே இந்த சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் இடம்பெற்றிருந்தாலும் ஆறு மாதங்கள் கழித்து இந்த மாணவியினுடைய மரணம் நிகழ்ந்திருக்கிறது. அதற்கான நீதி இன்று ஒரு மாதங்கள் கடக்க இருக்கக்கூடிய நிலைமையிலும் கிடைக்கப்பெறவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விளைவுகளை இலங்கையினுடைய மக்கள் எதிர்கொள்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ளலாம். ஆகவேதான் இந்த விவகாரத்திலே உண்மையான முறையில் நீதி விசாரணைகள் இடம்பெறுகிறதா என்ற ஒரு கேள்வி வருகிற போது அந்த குறித்த தனியார் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் இப்போது ஆளுகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு இணைப்பாளராக காணப்படுகின்ற விடயம் அதிகளவிலே பேசுபொருளாக மாறியிருந்தது. ஆக அரசு தங்களுடைய சார்பானவர்கள் என்று சொன்னால் அவர்கள் தங்கள் அந்த நபர்களை காப்பாற்றிக் கொள்கிறார்களா, அவர்களுக்கு எதிரான நீதிகளை முன்வைப்பது இல்லையா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்திலே அரசினுடைய நிலைப்பாடு தொடர்பாக நாங்கள் இன்னும் சில விடயங்களையும் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அதாவது நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய அரசியல் தரப்புகளை எல்லாம் ஊழல்வாதிகள், அவர்கள் குற்றவாளிகள், அவர்கள் தகமையற்றவர்கள் என்று சொல்லி தங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டு தங்களுடைய இந்த இடத்தை பிடித்திருக்கக்கூடியவர்கள், நாடாளுமன்றத்திலே அறுத பெரும்பான்மை பெற்றிருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி கடந்த காலங்களிலே கல்வி சான்றிதழ்கள் தொடர்பான மிகப்பெரிய ஊழலை செய்திருந்தது என்ற விடயத்தை மறுக்க முடியாது. இந்த விவகாரத்திலே அப்போதைய பாராளுமன்ற சபாநாயகர் கூட குற்றம் சாட்டப்பட்டு பதவி விலகியிருந்தார். ஆக இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்த வேண்டிய மிக முறைகேடான ஒரு விடயம். இது தொடர்பிலே ஜனாதிபதி தெளிவான விடயங்களை வெளிப்படுத்தவில்லை. அந்த கட்சி சார்பாகவும் அரசு சார்பாகவும் வெளியான முறைப்படுத்தல்கள் சரியாக இடம்பெறவில்லை. இன்றும் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கல்வி தகமைகள் தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஆக தங்களை சார்ந்தவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு நீதி, பிறருக்கு ஒரு நீதி, தெற்குக்கு ஒரு நீதி, வடக்குக்கு ஒரு நீதி என்ற நிலைமையில் தான் காணப்படுகிறதா என்று கேள்வியும் இருக்கிறது. ஒரு மாணவி உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாகத்தான் அவருடைய உயிர் மாய்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சம்பந்தப்பட்ட நபர்கள் கைது செய்யப்படவில்லை, அவர்கள் தண்டிக்கப்படவில்லை என்ற ஒரு விடயம் இருந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போலதான் ஒரு உயிரிழப்பின் என்பதாக கூட இந்த விவகாரத்தை பாரதூரமானதாக பார்க்க முடியவில்லை, அதற்கு நீதி வழங்கவில்லை என்று சொன்னால் இலங்கை இனி வரக்கூடிய காலங்களில் எப்படியான மாற்றங்களை எதிர்கொள்ளப் போகிறது, இதனை தொடர்ந்து வரக்கூடியவர்கள் எப்படியான இது இலங்கையில் இந்த விடயங்களுக்கு நீதி கிடைக்காது என்கிற போது அவர்கள் தொடர்ச்சியாக இது தொடர்பான நகர்வுகளை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நான் முன்னமே சொல்லியிருந்தேன், அதாவது குருந்தூர் மலையிலே விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பிக்குவினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில், விகாராதிபதியினுடைய குற்றச்சாட்டின் அடிப்படையில் விவசாயிகளை கைது செய்து அடைத்து வைக்க முடியுமாக இருந்தால், விளக்கமறியலில் வைக்க முடியுமாக இருந்தால், ஒரு மாணவி தன்னுடைய தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி காரணமாக அவர் உயிரை மாய்த்திருக்கிறார் என்கிற போது அந்த சம்பவம் தொடர்பாக ஒரு கைதை செய்ய முடியாது, அதற்கான ஒரு தீர்வை வழங்க முடியாது இந்த அரசு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய வினாவாக இன்றும் எல்லோர் முன்னிலையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விவகாரத்திற்கு எப்போது நீதி கிட்டப் போகிறது என்ற கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. இலங்கையிலே தொடர்ச்சியாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கையினுடைய அதி உயர் பாதுகாப்பு வலயமாக இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தில் கூட இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நீதிமன்ற குற்றவாளியினுடைய கூண்டில் வைத்து தொடு சுடப்பட்டக்கூடிய சம்பவங்களும் இருந்தது. ஆனால் இதற்கான நீதிகள் எங்கே என்ற கேள்வி இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக வாய் வார்த்தைகளில் கவர்ச்சி அரசியலின் மூலமாக தங்களை வெளிப்படுத்துகின்றவர்கள், தங்களை நியாயப்படுத்துகின்றவர்கள் இந்த விவகாரத்தில் எப்படியான பதில்களை சொல்லப் போகிறார்கள் என்ற கேள்வி தொடர்ந்தும் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே இந்த விவகாரத்திலே தொடர்ச்சியாக ஆதரவுகளை வெளியிட்டவர்கள், குரல்களை வெளியிட்டவர்களுக்கு தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள் இடம்பெறுவதாகவும் கருத்துக்கள் இருக்கிறது. ஆகவே நீதி பெறப்பட வேண்டுமே தவிர நீதி மழுங்கடிக்கப்படக்கூடாது என்பதிலே நாங்கள் குறியாக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நீதி மறுக்கப்பட்ட ஒரு இனத்தினுடைய ஊடக பிரதிநிதிகளாக நாங்கள் இந்த விவகாரத்தில் பிறருக்கான நீதி மறுக்கப்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுக்கான நீதிகள் தான் உங்களிடம் கிடைக்கவில்லை. இந்த அப்பாவி மாணவியினுடைய மரணத்திற்கான நீதியையாவது வழங்குங்கள் என்ற ஒரு கேள்வியை நாங்கள் இந்த நேரத்தில் முன்வைக்கிறோம். நன்றி உறவுகளே, இன்றைய நாளிலும் இன்றைய அதிர்வினூடாக சில விடயங்கள் தொடர்பாக பேசியிருக்கிறோம். நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.